வணக்கம் சார்.
வணக்கம்.
சனி பகவானுடைய தாக்கம் வந்து நிறைய பேருக்கு இருக்கு, இதுல இருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? இந்த சனீஸ்வர பகவானுடைய தாக்கத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்?
சனி பகவான் என்பால் யாருன்னா, ஏழ்மையில் வாழ்பவர்கள், கை கால் பாதிக்கப்பட்டவர்கள், கிழிந்த ஆடையை அணிந்திருப்பவர்கள். ஒரு மனிதனுடைய 120 ஆண்டுகால வாழ்க்கையில் 60 ஆண்டுகள் அஷ்டம சனி, அர்த்தமாஷ்டம சனி, கண்டச்சனி, பாதச்சனி, கொங்குச்சனி அப்படின்னு 60 வருடம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையே அவர் தான் ரோல் பண்ணுறாரு. மீதி 60 வருடம் தான் சனியுடைய தாக்கம் இல்லாத ஒரு மனிதன் வாழவே முடியும். இதுதான் உண்மையான விஷயம். அப்போது சனி பகவானுடைய தாக்கம் குறைய வேண்டும் என்றால் உங்கள் வீட்டில் வேலை செய்யும் டிரைவருக்கு சம்பளத்தை எக்ஸ்ட்ரா கொடுங்க, வீட்டில் வேலை செய்யக்கூடிய வேலைக்கார அம்மாவுக்கு சம்பளத்தை எக்ஸ்ட்ரா கொடுங்க. எனக்கு கண்ட சனி நடக்குது, ஏழரை சனி நடக்குது, நான் 20,000 செலவு பண்ணி கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணேன் என்றால் சனி பகவான் இன்னும் உக்ரம் அடைஞ்சிருவார், உங்களுடைய பிரச்சனைகளை அதிகப்படுத்திடுவார். ஆனால் உங்களையே கதி என்று நம்பிக்கொண்டிருக்கும் உங்ககிட்ட வேலை செய்கிறவங்களை என்னைக்கு நீங்கள் பார்த்துக்கிறீங்களோ அன்னைக்கு சனி பகவானே உங்களுக்கு தெய்வமாக இருந்து அருள் புரிவார். எப்பொழுதுமே ஒரு மனிதனை சந்தோஷப்படுத்த கற்றுக்குங்க. மனிதன் உள்ளதான் கடவுள் இருக்கான், மனிதன் வேறு கடவுள் வேறு இல்லை. சனியோடைய அனுகிரகத்தை நீங்கள் பெறணும். சனியோடைய அனுகிரகத்தை நீங்கள் முழுமையாக பெறணும்னா நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா, உங்களிடம் இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய வேலையாட்களுக்கு நல்ல ஒரு சேலரியை கொடுங்க. சனி பகவான் நிச்சயமாக அருள் புரிவார். இப்போது எல்லா ஓனருக்கும் வரும், சார் நான் ஏற்கனவே நல்லா தான் கொடுக்குறேன், என்ன தான் கொடுத்தாலும் அவங்களுக்கு திருப்தி அடைய மாட்டாங்க, இதுக்கு என்ன சார் பண்ணுறது? சரி ரைட்டு, இப்படி ஒரு பிரச்சனை இருக்கா? பொதுவாக ஒரு கோயிலில் போய் அன்னதானம் பண்ணிவிடுங்க. ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தானம் தர்மம் நிச்சயமாக தலை காக்கும். தானம் வேறு தர்மம் வேறு. இங்கு சில பேருக்கு தானத்துக்கும் தர்மத்துக்குமே வித்தியாசம் தெரில. தர்மம் என்பது எதையும் எதிர்பார்க்காமல் பிரதிபலனை எதிர்பார்க்காமல் செய்வது தர்மம், அதுதான் தலையை காக்கும். தானம் என்பது பிரதிபலனை எதிர்பார்த்து செய்யக்கூடியது. நீங்கள் தானம் செய்கிறீர்களா தர்மம் செய்கிறீர்களா என்றால் நீங்கள் தர்மத்தை செய்ய வேண்டும். தானம் என்பது வேண்டாம். தர்மம் செய்தால் சனி பகவான் நிச்சயம் உங்கள் உயிரை தலைவை காப்பான் என்பது உண்மை. பல தர்மங்களை செய்த கர்ணனுக்கு நேர்ந்த விஷயம் அனைவருக்குமே தெரியும். தர்ம தேவதையே லாஸ்ட்ல அவர்களுக்காக ஒரு சொட்டு கண்ணீர் சிந்தனதையும் எல்லாரும் புராணத்தில் படிச்சிருப்பீங்க. அதனால் தர்மம் தான் தலை காக்குமே கண்டி தானம் தலை காக்காது. தானத்தில் சிறந்த தானம் கண்தானம், அன்னதானம் நிறைய பேர் சொல்லுவீங்க. ஆனால் தானத்தை காட்டிலும் சிறந்தது தர்மம் தான். தர்மம் செய்ய வேண்டும். ஸோ தர்மம் செய்யக்கூடிய தர்ம தலைவன் தர்மனையே சூதாட வைத்த உலகம் இது கலியுகம், மோசமான உலகம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கலியுகத்தில் நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகமாகும், மனிதர்களின் குணங்கள் கெட்டு போகும், அபிலாசை அதிகமாகும், நண்பர்களால் துஷ்பிரயோகம் நடக்கும், இன்னும் நாளுக்கு நாள் அதிகம்தான் ஆகும். அதனால தான் கடவுளே இந்த விஷயம் தெரிஞ்சு தான் கல்லாக இருக்கார். இது சித்தர்களுடைய யுகம், மகான்களுடைய ஆட்சி நடக்குது.
அதனால் நீங்கள் அனைவருமே சனியோடைய தாக்கத்தை கம்மி பண்ண வேண்டும் என்றால் ஆஞ்சநேயர், விநாயகர் இவர்கள்தான் கடவுள், சனி பிடிக்காத தெய்வங்கள். எப்பொழுதுமே ஒரு ஆலயத்துக்கு சென்றால் சூரிய உதயத்துக்கு முன்னாடி சென்றாலும் சூரிய அஸ்தமனத்துக்கு பின்னாடி சென்றாலும் அதோடைய பலன்கள் அது அபரிவிதமாக இருக்கும் என்பதை நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன். மந்திரம், எந்திரம், தந்திரம், மந்திரா, செந்திராஸ், தந்திராஸ் இது எல்லாமே செய்கிறவங்க இரவுல தான் செய்வாங்க. ஏன்னா சூரியன் அஸ்தமனம் இன்னும் சூரியன் அஸ்தமனத்துக்கு முன்னாடி பண்ணாங்கன்னா அது பலிக்காது. ஆலய வழிபாட்டில் நீங்கள் கர்ம வினையை தீர்க்க வேண்டும் என்றால் அந்தி சாய்ந்த பொழுதும் காலையிலும் சென்றீங்கன்னா அதோடைய ஃபுல் பவர் உங்களுக்கு கிடைக்கும். சனியோடைய தாக்கம் குறையணும்னா ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யுங்க, அன்னதானம் பண்ணுங்க. சாலையோரம் குடியிருக்கக்கூடிய ஸ்லம் பீப்புள்ஸுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்கள். அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும், 100% கொடுக்கும். அதில் எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லை. ஏனென்றால் நீங்கள் சனி பகவானின் தாக்கத்தை கம்மிப்படுத்த வேண்டும் என்று ஒரு மோதிரத்தை அணிந்தாலோ ஒரு பரிகார பூஜையை செய்தாலோ அது இன்னும் அதிகமாகிவிடும். ஏனால் சனி பகவான் நீதி கடவுள். அதெல்லாம் ஈஸ்வரனுடைய பட்டத்தை அவர் வச்சிருக்காங்க. சனி ஈஸ்வரன், குரு பகவான், சந்திர பகவான் என்பதை காட்டிலும் சனி பகவானுக்கு ஈஸ்வர பட்டம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஈஸ்வரனுடைய பட்டமே ஏன் சூட்டினார்கள் என்றால், நல்லவன் கெட்டவன் ஆனவன் ஆவாதவன் இருக்கிறவன் இல்லாதவன் யாராக இருந்தாலும் நீதி ஒன்றுதான் என்ற உரைக்க சொல்லுபவன் தான் சனி பகவான். அது ஈஸ்வரனுக்கு சமமானவர். அதனால் சனி பகவானுக்கு நீதியும் நேர்மையும் தான் கண்ணுக்கு தெரியுமே கண்டி பரிகாரமும் மோதிரமும் கண்ணுக்கு தெரியாது. நீ செஞ்ச தப்புக்கு தண்டனை உண்டு, நீ செஞ்ச நல்லதுக்கு கூலி உண்டு. அனைவருமே சனி பகவானை சந்தோஷப்படுத்த வேண்டும். சனி பகவானை அருளை பெற வேண்டும் என்றால் தன்னிடம் இருப்பவர்களை நல்லா சந்தோஷமாக வச்சுக்கோங்க. சேலரி எக்ஸ்ட்ரா கொடுங்க. உங்களுக்காக உழைக்கிறவங்களுக்கு ஒரு அயன் பண்ணுற கடைக்கு போகிறீங்கன்னா 10 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுங்க. எங்கேயுமே பேரம் பேசாதீங்க, பார்கிங் பண்ணாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில சனி பகவான் பெருசாக தாக்கத்தை ஏற்படுத்த மாட்டார். இருந்தாலும் தெய்வத்துடைய அனுகிரகம் வேண்டும், சனியை குறைக்க வேண்டும் தாக்கத்தை என்றால் ஆஞ்சநேயர் மற்றும் விநாயகரை வழிபடுபவர்களுக்கு சனியோடைய தாக்கம் கம்மியாக இருக்கும். ஏன்னா இவர்கள் இருவருமே சனி பகவானை டச் பண்ண முடியாத தெய்வங்கள். அதனால் அனைவருமே இந்த இறை வழிபாட்டை செய்து நான் சொன்னால் மாரி வீட்டில் வேலை செய்கிறவங்களை சந்தோஷமாக வச்சுருந்து அவர்களுக்கு புத்தாடைகளை எடுத்து கொடுத்து மாபெரும் ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்திங்கன்னா சனி பகவானே உங்களுக்கு அருள்பாலிச்சு அவரே உங்களுக்கு நிறைய விஷயத்தை நல்லது செய்து வைப்பார். சனி பகவானுக்கு கொடுத்துட்டா வாங்க தெரியாது. 7.5 சனியில் யார் யாருக்கெல்லாம் கல்யாணம் நடக்குதோ அவங்களோட டிவோர்ஸ் ஆகாது, ஆகவே ஆகாது. ஏன்? அவர் கொடுக்க மாட்டார், கொடுத்தா திருப்ப வாங்க தெரியாது. இதுதான் அவருடைய குணாதிசயங்கள். அதனால் சனி பகவானுடைய அருளை பெற நம்மை சுற்றியுள்ள பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்யுங்கள். உண்மையிலே சனி பகவான் உங்களை நல்ல நிலைமையில் வச்சிருப்பார். அதே மாதிரி நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொன்னது தான், சனி பகவானை தூக்கி காலில் வைத்து கொண்டு ஒரு தோற்றத்தில் இருப்பவர் யார் என்றால் ஆம்பூர் பெரிய ஆஞ்சநேயர்.
ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, கண்ட சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடக்குது, எதுவாக வேணாலும் இருக்கலாம். வாழ்க்கையில் ஒரு முறையாவது நீங்கள் அந்த ஆம்பூர் பெரிய ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் சனிக்கிழமையில் அந்த ஆஞ்சநேயரை தரிசனம் செய்யுங்க. சென்னையில் இருக்கவங்க கேளம்பாக்கம் டு வண்டலூர் ரோட்டில் புதுப்பாக்கத்தில் இருக்க வீர ஆஞ்சநேயரை போய் தரிசனம் செய்யுங்க. சென்னை சிட்டி உள்ளே இருக்கிறவங்க நம்ம அசோக் பில்லரில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் போய் தரிசனம் செய்யுங்க. மயிலாப்பூர் பகுதி, சாந்தோம், மெரினா பீச்செல்லாம் இருக்கிறவங்க ஆழ்வார்பேட்டையில் போய் ஆஞ்சநேயரை போய் தரிசனம் செய்யுங்க. வேளச்சேரி, தாம்பரம் பகுதியில் இருக்கவங்களாம் நங்கநல்லூருக்கு போங்க. இங்கெல்லாம் ஆஞ்சநேயர் மிக அபரீத சக்தி கொண்டு இருக்கார். விடிய காத்தால போங்க. எந்த ஒரு ஆலயத்துக்கு போனாலும் காலையில் முதல் தரிசனம் விஸ்வரூப தரிசனம் தான். இறைவன் மனிதனை பார்ப்பார். மற்ற அனைத்து தரிசனத்திலுமே மனிதன் தான் இறைவனை பார்ப்பார். அதனால் இறைவனுடைய கடைக்கண் பார்வை உங்கள் மேலே படணும்னா விஸ்வரூப தரிசனம் தான் விஸ்வரூப வெற்றியை தரும். அதனால் இயர்லி மார்னிங்கில் ஒரு நாள் கொஞ்சம் சிரமப்படாத காலையில் முதல் தரிசனத்தில் போய் பாருங்கள். அதோடைய வெற்றி ஹிமாலய வெற்றியாக இருக்கும். சனி பகவான் மிகப்பெரிய ஒரு நன்மை செய்யக்கூடிய கடவுள், ஆயுள்காரகன் அவர்தான், நீதி நேர்மைக்கு அவர்தான் கடவுள். அவரை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்மக்கிட்ட இருக்கிறவங்கள, நம்மளுக்காக உழைக்கிறவங்கள, நம்மக்கிட்ட இருக்கிறவங்கள சந்தோஷமாக வச்சுருக்காம சனி பகவானின் தாக்கத்தை கம்மி பண்ண பரிகார பூஜை பண்ணுறவங்கள அனைவருமே சனி சும்மா விடுவதில்லை. நிச்சயமாக பெரிய அளவுக்கு பாதிப்பை அவர்களுக்கு தான் கொடுப்பார். அதனால் இந்த மோதிரம் போட்டுக்கிறேன், பூஜை பண்ணுறேன், பரிகாரம் பண்ணுறேன், துணியை துணி குளத்தில் விட்டு வந்துட்டேன், இதெல்லாம் இவர்களுக்கெல்லாம் பிரச்சனை ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு அர்த்தம். யாரெல்லாம் இதெல்லாம் செய்யாமல் ஒரு கஷ்டப்படுறவங்க, மூட்டை தூக்குறவங்க, கூலி வேலை செய்கிறவங்க, அந்த பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுறீங்க, கை கால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு மெடிக்கல் ஹெல்ப் பண்ணுறீங்க, உங்கள் வீட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு சேலரி ஏற்றி கொடுக்குறீங்களோ, இவர்களுக்கெல்லாம் சனி பகவான் மிகப்பெரிய ஒரு நல்லதை செய்வார். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி வெற்றி அடையணும். நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் சனீஸ்வர பகவான் கொடுப்பார் என்பதை நான் இந்த தருணத்தில் சொல்லிக்கிறேன்.
ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்துருக்கீங்க சார். சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன செய்யணும், என்ன மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு நல்ல தகவல். நன்றி.
நன்றி.